சர்வவல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் நாம் தேடுகிறோம். மெய்யாகவே நம்முடைய ஆண்டவர் நமக்கு வெளிப்படுகிற கர்த்தராக இருக்கிறார். இந்த வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக ஒன்று சாமுவேல் புத்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அதற்கு அவர்கள், இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை நீங்கள் அனுப்பினால் அதை வெறுமையாய் அனுப்பாமல் குற்ற நிவாரண காணிக்கையை எவ்விதத்திலும் அவருக்கு செலுத்த வேண்டும். அப்பொழுது நீங்கள் சொஸ்தமடைகிறதும் அல்லாமல் அவருடைய கை உங்களை விடாதிருந்த முகாந்திரம் இன்னது என்றும் உங்களுக்கு தெரிய வரும் என்றார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பெலிஸ்தருடைய தேசத்தில் ஏழு மாதங்கள் காணப்பட்டது என்று பார்க்கிறோம். அப்போது கர்த்தருடைய பெட்டியை என்ன செய்வது என்று சொல்லி அவர்கள் பூஜாரிகளை எல்லாம் அழைத்து, குறை சொல்லுகிறவர்களை அழைத்து விசாரித்தார்கள். அதை நாங்கள் எவ்விதமாக அதன் ஸ்தானத்துக்கு அனுப்பிவிடலாம் என்று விசாரித்தார்கள். அப்போதுதான் இந்த வார்த்தைகள் அங்கே சொல்லப்பட்டது. ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டியை நீங்கள் சும்மா அனுப்பக்கூடாது, வெறுமையாய் அனுப்பக்கூடாது. நீங்கள் குற்ற நிவாரண காணிக்கையை எவ்விதத்திலும் அவர்களுக்கு செலுத்த வேண்டும் என்று அங்கே சொல்லுகிறார். அப்பொழுது நீங்கள் சொஸ்தமடைகிறது அல்லாமல் அவருடைய கை உங்களிடத்தில் விடாதிருந்த முகாந்திரம் இன்னது என்றும் உங்களுக்கு தெரிய வரும் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆம், ஆண்டவருடைய கை அந்த பட்டணத்தார் மேல் மகா உக்கிரமாயிருந்தது. அந்த பட்டணத்தில் மனுஷர் சிறியவர் துவ துவங்கி பெரியவர் மட்டும் எல்லோருக்கும் மூல வியாதி உண்டாகி இருந்தது என்று பார்க்கிறோம். அவர்கள் வாதிக்கப்பட்டார்கள் என்று நாம் படிக்கிறோம். ஆகவே தான் ஆண்டவருடைய பெட்டியை திரும்ப அனுப்ப வேண்டும் என்கிற சிந்தை அவர்களுக்குள்ள உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த ஆண்டவர் நமக்கு நல்லவராக இருக்கிறார், நமக்கு போதுமானவராக இருக்கிறார், நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறார். அவர் எவ்வளோ பெரிய காரியங்களை நமக்கு செய்கிறார். உண்மையாகவே தேவனுடைய ஜனங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறார்கள். உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். ஆண்டவருடைய ஜனத்துக்கென்று பெரிதான ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே தான் தேவ ஜனம் பாக்கியமுள்ளதாக இருக்கிறது. சத்துருக்களுடைய மேடுகளை நீ மிதிப்பாய். அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மோடு இருந்து ஆ நம்முடைய சத்துருக்கள் எதிரே கிரியை நடப்பிக்கிற கர்த்தர். இந்த நாட்களிலும் கூட விசுவாசத்தோடு கர்த்தருடைய அன்பை உணர்ந்து அவரை உறுதியாக பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருந்து இன்னும் மகிமையான காரியங்களை செய்வாராக. ஆமென்.
ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் உம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறவர், விசாரிக்கிறவர், வழி நடத்துகிறவர் ஆண்டவர். இந்த நாளிலும் அவ்விதமாக ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை விசேஷமாய் நடத்துகிறீர் ஆண்டவரே. கர்த்தாவே, பெலிஸ்தருடைய பாளையத்தில் ஏழு மாதம் கர்த்தருடைய பெட்டி காணப்பட்ட போது அவர்கள் பயங்கரமான வியாதிகளால் பாதிக்கப்பட்டார்கள். எப்படியாவது இதை அனுப்பிவிட வேண்டும் என்று எண்ணினார்கள். ஆம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்கள் சத்ருவுக்கு சத்ருவாய் இருக்கிறவர். நாளையில் உம்முடைய பிள்ளைகளுக்காக வெற்றி கொடி ஏற்றுகிறவர் ஆண்டவரே. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக சந்தோஷமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.